ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா, கோவூர் கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி நல்ல ஒரு பிஸியான ஒரு ரோடு தாங்க. சிமெண்ட் ரோடு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. நிறைய கஸ்டமர் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு வந்து போடுறேங்க. வாங்க இந்த வீடுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பண்ணுறத பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் thousand six hundred square feet வந்து பில்டிங்கு. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு மெயின் ரோட் மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் சொல்கிறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கு உங்களுக்கு வந்து சூப்பரான வீடு தான். வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. கிராண்டியரான எலிவேஷன் தான். எலிவேஷன் பார்க்குறது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சனி மூலையில் உங்களுக்கு வந்து போர் போட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர், அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலுங்க. ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற மாதிரி ஹால் இருக்குங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டிவி யூனிட்டு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உள்ளே என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லாகவே செமி ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக கபோர்ட்லாம் வந்து உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ ஹால்லேருந்து வந்து பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த கிச்சன் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒம்போதுக்கு பதினாறுன்ற மாதிரி ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு கிச்சன் நல்லா ஒரு எல் டைப்பில் கவுண்டர் டாப் போட்டு நல்லா சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கபோ கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். கபோர்டோட கலர்ஸும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா வரும். லாபி ஏரியாலேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய பெட்ரூம். எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் தான் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து வந்தீங்கன்னா ரோட் சைடு பால்கனி இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் எவ்வளோ ஒரு லென்த்தியாகவும் இருக்குது. இது வந்து பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு செப்பரேஷன் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து road side balcony. Road side பால்கனியும் நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ரெயிலிங்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நமக்கெல்லாம் ரெடி டு ஆக்குபைலையும் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.